Welcome to JS Diary Treasure. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஃபைனல் டே. இன்னும் கொஞ்சம் பெங்களூர் அண்ட் மைசூரில் என்னென்ன பிளேசஸ் எக்ஸ்ப்ளோர் பண்ணலான்னு பண்ணியிருக்கோம். வீடியோக்குள்ளே போகலாம்.
ஐயா ஒன்னா போலாம் ஒன்னா போலாம் ஒன்னா போலாம் ஒன்னா போலாம் ஒன்னா போலாம் ஒன்னா போகலாம்.
மல்லூர் மத்தூர் முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு நாங்கள் போன கோவில் பார்த்தீங்கன்னா மேல்கோட்டை அப்படின்னு சொல்லிட்டு கோவில் தான் போனோங்க. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா பெங்களூர்லேருந்து மைசூர் போகிற ஹைவேஸில் மைசூரில் வந்து 51 கிலோமீட்டர்ஸ் தூரத்தில் இருக்குது. பெங்களூர்லேருந்து வந்தோம் அப்படின்னா 133 கோவில் தூர தொலைவில் இருக்குங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா செல்வ நாராயணர் கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைன்னா வந்து மேல்கோட்டை திருநாராயணர் கோவில் அப்படின்னு சொல்லிட்டும் வந்து இந்த கோவிலுக்கு வந்து பேர் இருக்குங்க. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா மாண்டியா மாவட்டத்தில் தான் இருக்குது. மேல்கோட்டை என்ற திருநாராயணபுரம் என்னும் மலையூரில் அமைந்துள்ளதுங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மலை குன்றின் மீது யோக நரசிம்மரும் இருக்காரு. இவரோட மூலவர் பெயர் வந்து பார்த்தீங்கன்னா திருநாராயணர், உற்சவர் பெயர் பார்த்தீங்கன்னா செல்வ நாராயணர், அதாவது செல்வப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. தாயாரோட திருத்தலமும் இங்கே இருக்குங்க, தீர்த்தக்களம். இங்கே பார்த்தீங்கன்னா என்ன வரலாறு அப்படின்னா 12ஆம் நூற்றாண்டுல முற்பகுதியில வந்து ராமானுஜர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே 12 இயர்ஸ் வந்து தங்கியிருந்தார். அவரோட முயற்சியால தான் வந்து பார்த்தீங்கன்னா மண்ணில் புதையுண்ட செல்லப்பிள்ளை, அதாவது கன்னடத்துல வந்து செலுவ நாராயணர் அப்படின்ற கோவில் வந்து அடையாளம் கட்டப்பட்டு பொய்ச்சால அரசன் விட்டுணவர்த்தனின் உதவியோடு தான் வந்து இந்த நிர்மாணம் செய்து திருநாராயணபுரம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அழைக்கும்படி செய்தாருங்க. ராமானுஜர் வந்து தான் தங்கியிருந்த காலத்துல நியமித்த தினசரி, வாராந்திர, மாதாந்திர, வருடாந்திர வழிபாட்டுகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இன்னும் இந்த கோவில்ல வந்து நடைபெற்றிருக்குங்க. மெயினா முக்கியமா இந்த கோவில் வந்து எதுக்கு ஃபேமஸ் அப்படின்னா Vaira Mudi சேவைங்க. அதாவது பங்குனி மாசத்துல பூச நட்சத்திரத்துல வந்து Vaira Mudi Sevai அப்படின்ற ஒரு விழா வந்து இங்க நடக்குங்க. ராமானுஜர் சன்னதிக்கு முன்னால் உற்சவ மூர்த்தியை நாச்சியாருடன் எழுந்தருளச் செய்து வைரமுடி அணிவித்து வைரமுடி சேவையை வந்து இப்படிதான் கொண்டாடுவாங்கங்க. இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தங்கத்தாலான கருண வாகனத்தின் மீது 4 மாட வீதிக்கும் வந்து அழகா வந்து உபய நாச்சிமார்களுடன் எழுந்தருளி செய்யப்படுகிறதுங்க. இந்த Vaira Mudi சேவை வந்து பாத்தீங்கன்னா எப்போதும் வந்து இரவு பொழுதுல தான் தொடங்கி விடியும் வரை வந்து அழகா முடிச்சிட்டு இருப்பாங்கங்க. சூப்பரா இருக்கும் இந்த கோவில். ஒரு முறை வந்து பாத்தீங்கன்னா உற்சவ மூர்த்தியான செல்லப்பிள்ளையை தில்லி முகலாய மன்னனிடமிருந்து ராமானுஜர் வந்து மீட்டு கொண்டு வரும் வழியில வந்து கள்ளர் வந்து கூட்டத்துல வந்து இந்த பகுதியை சேர்ந்த தாழ்த்தப்பட்ட மக்கள் வந்து போராடி உற்சவ மூர்த்தியையும் ராமானுஜரையும் காத்தனருங்க. ஸோ அதுக்கு கைமாறாதான் ராமானுஜர் வந்து என்ன பண்ணார்னா அவரோட கட்டளையை கேட்டு தேர் திருவிழாவின் அடுத்த நாள் வந்து 3 நாள் இருக்குங்க. அங்க வந்து திருக்குளத்தார் உற்சவம் அப்படின்னு சொல்லிட்டும் வந்து இங்க வந்து கொண்டாடப்படுகிறதுங்க. சூப்பரா இருக்கும். இங்க வந்து பாத்தீங்கன்னா கல்யாண தீர்த்தத்திலிருந்து 400 படிகள் ஏறினால் வந்து மலைக்கோட்டை யோக நரசிம்மரை தரிசிக்கலாம்ங்க. இவரது சன்னதிக்கு செல்ல 9 படிக்கட்டுகள் உள்ளன.
யோக நரசிம்மரோட கட்டளைப்படி நவகிரகங்கள் இங்கு படிகளாக இருப்பதாக ஐதீகம்ங்க. ஸோ ரொம்ப சூப்பராக ஏதாவது அவங்களுக்கு கிரக தோஷம் இருக்குது அப்படின்னு சொன்னால் கூட வந்து இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தால் வந்து ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மேல்கோட்டை போகிறதுக்கு உங்களுக்கும் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிது அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம மனுஷனாக பிறந்துட்டா இந்த ஒரு வாட்டியாவது இந்த கோவிலுக்கு போயிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐதீகம். கண்டிப்பாக உங்களுக்கும் சான்ஸ் கிடைச்சிது அப்படின்னா இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. 90 லேக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேஸ்க்கு தாங்க போனோம். சூப்பராக இருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா மேல்கோட்டையிலேருந்தே வந்து ஒரு 21 கிலோமீட்டர்ஸ் தூரத்தில் இருக்குது. நம்ம காரில் போனோம் அப்படின்னா ஒரு 35 to 40 மினிட்ஸில் வந்து போயிடலாம். போகிற வழியே அழகான ஒரு கிராமத்தோட அந்த ஃபீல் நமக்கு கிடைச்சிது. சூப்பராக வந்து 90 லேக்குக்கு போயிட்டு மேலே போயிட்டு அழகாக அந்த லேக்கோட காற்று அழகாக அங்கே சூப்பராக மேலே போய் ஒரு சாய் குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் ஃபேமிலி கூட வந்து அழகாக ஸ்பெண்ட் பண்ணிட்டு வந்தோம். இந்த 90 ஏரியை பற்றி நம்ம ஒரு சின்ன கதை பார்க்கலாங்க. இந்த ஏரி பார்த்தீங்கன்னா வறண்டே போகாதாங்க. இதை சுற்றி வந்து பல வண்ணங்களை வந்து வைணவ கோவில்கள் இருந்தாலும் இந்த கோவில்ல இருக்க, அதாவது இந்த ஏரி வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வத்தவே வத்தாத ஒரு ஏரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றாங்கங்க. இந்த ஏரி பார்த்தீங்கன்னா மாண்டியா மாவட்டத்துல கெரே தொண்ணூர் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா தொண்டனூர் அப்படின்ற இடத்துல தான் வந்து இந்த 90 ஏரி வந்து இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக வந்து நீங்களும் வந்து ஒரு நாள் பெங்களூர் டு மைசூர் போனீங்க அப்படின்னா இந்த 90 ஏரியை கண்டிப்பாக போய் பார்த்துட்டு வாங்குங்க. இந்த 90 ஏரியை பார்த்துக்கிட்டே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பக்கத்தில் இருக்கிற இந்த கோவிலுக்கெல்லாம் நீங்கள் போகலாங்க. அதாவது நம்பி நாராயண சுவாமி டெம்பிள் இருக்கு. ஸ்ரீதேவி கூடயும் பூதேவி கூடயும் அழகா ஸ்ரீ கோபாலகிருஷ்ண சுவாமி டெம்பிள் இங்கே இருக்குங்க. யோக நரசிம்மரும் மற்றும் ராமானுஜாச்சாரியா கோவிலும் இங்கே இருக்கு. அழகா இந்த கோவிலுக்கு போகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்டெப்ஸ் ஏறி போகணுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கு இந்த கோவில். அப்புறம் பார்த்தீங்கன்னா அழகா ஒரு குட்டி குன்றுல வந்து வெங்கட்ரமண கோவில் வந்து இங்கே இருக்குங்க. போகிற வழியிலேயே பார்த்தீங்கன்னா ராமானுஜாச்சாரியோட சிலை மற்றும் அழகா அந்த 90 ஏரியும் இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஓச்சலேலுலுவில் லட்சுமி நாராயண சுவாமி டெம்பிள் கூட இங்கே இருக்குங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 3 சன்னதிகள் இருக்கு. இடதுபுறத்துல வந்து வேணுகோபால், நடுவுல வந்து லட்சுமி நாராயணன், வலது பக்கத்துல வந்து பிரகலாதனும் அழகா வந்து காட்சி கொடுக்குறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பெங்களூர்ல சில்க் போர்டில் இருக்கிற ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம சுவாமி டெம்பிளுக்கு தாங்க போகணும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஃபேமஸ் ஒன்று இருக்குங்க. நம்ம வந்து என்ன ப்ரே பண்ணிக்கிட்டோம் அப்படின்னாலும் துவரம் பருப்பு எடுத்து நம்ம ஒரு கையால் சுவாமிக்கு வந்து போட்டோம் அப்படின்னா அங்கே ஒரு வச்சுருக்காங்க ஒரு பாத்திரம் மாதிரி. ஸோ நம்ம வேண்டிக்கிட்டு அதில் போட்டோம்னா நிறைவேற்றுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த கோவிலோட ஐதீகங்க. அழகாக பெங்களூர் ட்ரிப்பை முடிச்சுட்டு சூப்பராக பெங்களூர் டு சென்னை வந்து பார்த்தீங்கன்னா சதாப்தியில் தான் புக் பண்ணியிருந்தோம். நாளை காலுக்கு எங்களுக்கு வந்து ட்ரெயின் சதாப்தியில் அழகாக ஏறினோடனே நல்லா குளு குளுன்னு ஏசி சூப்பராக இருந்தது. சீட்டும் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தது.
போனவுடனே பார்த்தீங்கன்னா அவங்க எங்களுக்கு அழகாக வந்து ஏறினவுடனே ஸ்நாக்ஸ் கொடுத்தாங்க. ஸோ அதையும் சாப்பிட்டோம். ஒரு 7:30 அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா டின்னரும் கொடுத்தாங்க. ஸோ அதையும் அழகாக சாப்பிட்டு 9:30க்கு வந்து பார்த்திங்கன்னா சென்னை சென்ட்ரல் ரீச் ஆச்சு. நல்ல சூப்பராக இருந்தது எக்ஸ்பீரியன்ஸு சதாப்தியில். ஸோ அழகாக வந்து ஸ்மூத் ட்ராவலில் முடிச்சுட்டு 9:30க்கு ஒரு கேப் பிடிச்சிட்டு சென்னை வீட்டுக்கு குரோம்பேட்க்கு வந்துட்டோம். இப்படி தான் எங்களோட Bangalore Days போச்சு. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனல் JS Diary Treasureக்கு லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you, bye bye, take care.